ஏய் அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழி.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கு நான் மடக்கி.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு ஒதுக்கிடா பாடாக்கி.
அடிய பொண்ணு கிட்டவாடி எனக்கு நீதான் ஜோடி, நீ வேணாம் போடி. சிலுக்கு சுமிதவா சிலுத்துக்கிற.
நான் ஒரு ஆர்வ கோளாறு
ஆக போறாரு. ஏய், அவன் யார்? எந்த நாடு?
கேக்குறேன்டா பாடு.
யாரு பாரு? யார் பாரு?
பொம்பளை முன்னாடி அடிக்காத ராஜ்யம் அப்ப யாரு என்ன நினைப்பா என்ன பார்த்தாவ?
ஏய், என்னால தாங்க முடியல, சீக்கிரம் கிளம்பு.
தாங்க முடிய கட்டை மேல வச்சு தெரிச்சு போடுவேன்.
ஆமாட்டா. இல்லக்கா. ஏய், யார் வச்சுக்கிறாங்க?
I love you,
ah?
I
ah.
love
ஆ. என்னது அப்படின்னா?
I love you.
அப்படின்னா என்னடா எனக்கு தெரியாதுடா.
மயிர் பூங்குத்து.
யாருது?
இந்த அனந்த கானகத்திலே இப்படி அழகான சிலையாக வந்திருக்கிறார்.
ஆ. அதனால என்ன என்னடா என்னது உண்மை? ஆ?
ஊ சொல்றியா பாப்பா? பொம்மனாய் ஏன் ஊ சொல்றியா பாப்பா? பொம்மாடம் ஐடி ஆட்ட மாட்டேன்.
எதுக்கு? என்னது?
அம்மா வா.
எங்க?
தேடியா முண்டா முத்தம் போடுறியா? வா முத்தம்.
இறங்கடா கீழே.
ஏய், அவன் அனுப்பாதான்.
ஏய், உயரமே எட்டல, என்ன வேலை செய்யறா?
ஆளை பார்த்து எடை போடக்கூடாது.
ஏய்
ஆளா முக்கியம்.
ஏய் ஏய், புத்திசாலித்தனம் முக்கியம்.
அவன்
இறங்கடா கீழே, இறங்கடா கீழே.
பொம்பளை முன்னாடி அடிக்காத, பைத்தியக்காரன் நினைச்சு.
ஏய், இறங்கடா கீழே. ஆமா, அந்த பெண்ணை பார்த்து ஏதோ பாட்டு பாடு. என்ன பாட்டு பாடுற? என்ன பாட்டு பாடுற?
வெக்கமா
ஏய், ஆண் மகன்டா நீ, வெட்கக்கூடாது.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா?
என்ன சொன்ன?
ஊ சொல்றியா பா?
அப்படியே அவ ஊ சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவ?
பின்னாடி இட்டு போய் ஒண்ணுக்கு போய்வேன்.
அதான என்ன செய்வ?
அம்மா அது மாதிரி தான் அடிச்சுங்க இருப்போம்.
எதுக்கு?
இந்த அனந்த கானகத்திலே
என்னதான்டா வேணும் உனக்கு?
வா படு வா
எதுக்கு?
வா,
அதான் எதுக்கு?
ஒரே ஒரு வாட்டி வா. ஏய், அலராதே அண்ணமே, அழகு சின்னமே, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
அது உங்களுடைய கனவுல கூட நடக்காது.
கனவோ நனவோ வா கம்முன்னு படு.
வீட்டுல உன் அக்கா தங்கச்சி இருப்பா, அவங்கள அழைச்சிக்கிட்டு வந்து படுத்துக்கோ.
அவங்க பக்கத்தெல்லாம் ஆள் படுத்துனுறாங்க. இந்த அனந்த கானகத்தில் இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது. பாத்தியா?
சொல்றே.
யார் அவன்?
அவர்தான் யோகி பாபு.
ஏய்,
சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே, உம்மால சின்ன பின்னமாகி விடுவான்.
ஆமாண்டா. ஏய், சொல்றே.
எங்க ஐயா யா சீர்வதில சிங்கம்,
யார் அவன்?
சிங்கக்குட்டி,
துள்ளுவதில மாட்டுக்குட்டி, பாய்வதில புலிக்குட்டி,
மாட்டுக்குட்டி, புலிக்குட்டி. ஏய்,
தீனி துன்றத்துல பண்ணி.
என்ன சொல்லுங்க?
என்ன நினைப்பாடா பாரு.
என்னடா சொல்லுங்க?
அதான் கேக்குறேன்.
கேள.
இந்த கானகத்திலே இதுக்கு முன்னாடி எத்தனையோ வாட்டி வந்துக்கிறோம்
எதுக்கு?
கொள்ளை அடிக்கிறதுக்கு.
என்ன கொள்ளடிக்க போற நீ?
நான் திருட்டு பசங்க.
ஐயோ,
ஐயா கட்டி அணைத்து ஒரே ஒரு மொத்தம்.
முத்தமா யாருக்கு?
ஏன்தான்
திருட்டு பையனுக்கு முத்தம் தர்றமா? போடா தூர.
அடிங்க அம்மா பைபாஸ்.
ஏய் என்னடா?
ஏய் சப்ப, உம்மா அடிக்கிற அடியில இதே ஊர்ல அரைப்படி மூத்திரம் பேசிப்ப.
ஏய் யார பார்த்து சப்பன்னு சொல்ற? மரியாதை கெட்டுக்கவனுக்கு, மானம் கெட்டுக்கவனுக்கு கண்ணு ரெண்டு தோன்றுவேன், மூக்கில் விரல விட்டுவேன், வாயில இருக்கிற பல்லு கீழே கொட்டிடும். ஏய் ஓங்கி விட்ட இருக்கிறது ஓடி உள்ள ஒட்டிக்கும்.
உள்ள ஓட்டிக்குமா? அப்புறம் எப்ப அது வெளியே வரத்து?
என்னடா?
விளையாட்டு வினையாக முடிந்து விடும்.
ஏய்
உம்மால நாங்க கெஞ்சறோம், உம்மால என்ன மிஞ்சற? ஒரே ஒரு முத்தம் குறிய காசா பணமா மண்ணு சாப்பிடுற மனுஷன் நாங்கன்னா சாப்பிடுறோம். கட்டி அணைத்து தர முடியாது,
ஏய் என்னது கேக்குற?
முத்தம் தர முடியாது.
நான் முத்தம் தரேன்.
எப்படின்னா
என்ன சொல்ற
அவங்கிறாண்டியா
மச்சான்? யாருக்கு யாரு மச்சான்?
மச்சான், மாமாக்கு லவ் கவுது.
ஏய்
இதெல்லாம் பாச்சுன்னா உனக்கு விபரம் பத்தாது, உன்னை வாரி அடிச்சிடும்.
எனக்கு போல பத்தாது. ஐயோ
எப்படியா பையன் செத்தே போடுவேன், அலறி போடுவேன்.
என்ன சொல்ற? நானு
பையன் எயிச்சு வந்து கை கால் வச்சிடும்.
ஐயோ வரவே பயமா இருக்குடா.
உள்ள போய் படுத்துக்க போ, வெளியே வராத. உங்க அம்மா தாலி அறுத்துடுவேன். நிலா காயுது
எதுக்கு?
முத்தம் தரேன்னு சொன்னேன், அவனையும் உள்ள அமுச்சிட்டேன்.
நான் முத்தம் தரேன்னா நீ என்ன செய்யணும் தெரியுமா? ஏய்
என்ன தப்பு? நாங்களே ஆகுனா
நானா வைப்பேன். ஏய் என்ன நீ
நீங்க ஆக மாட்டீங்களா? பேண்ட் நாங்களே வா ஆகுமா? பேண்ட் அவுத்துட்டு நீ பாவாடனா ஒரு நானும் எல்லாத்தையும் அவுத்தா எப்படி அவுக்குறோம்?
என்னடா?
முத்தம் குறி தேடி அமர்ந்தோம்.
சரி எங்க நீட்டு விரல
என்னத்தா நீ வரல தான் சொன்னியா?
வேற என்ன? என்னடா சுண்டு விரல நீட்டுற?
இருக்கிறத தண்ணி
ஏச்சு வாய முடி. ஏன் உனக்கு கை உதறது?
அது என்னன்னு தெரியல, ரொம்ப நாளாவே ஓட்டின்னு இருக்குது, நரம்பு தளர்ச்சி ஆயிடுச்சு.
அதான் ஏன்? சரி நான் முத்தம் தருவா? என்னடா
இன்னொரு வாட்டி புடியா புடிய நல்லா இருக்குது.
ஏன்டா கத்துவேன்? பயப்படுறதா உனக்கு கத்துவானா?
ஐயோ, மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
மூதேவி, அது மூஞ்ச பரம் நல்லா இருக்கு. சரி, நான் முத்தம் தரணும்னா நீ கண்ணை மூடணும்.
கண்ணு முன்ன இருட்டாயிடாது.
இருட்டா இருந்ததா எனக்கு பிடிக்கும்.
ஐயோ ஐயோ, இருட்ட பார்த்தா நான் பாஞ்சிடுவேன்.
அண்ணா ஐயோ ஐயோ,
நானு
நீ எப்படி பாரு நான் பாக்குறவன்.
பாஞ்சிடுவேன்.
ஏய் வா,
மூஞ்சி காட்டுங்க.
அப்ப நான் போயிடுவேன்.
வாடி தேடாமுடா.
கண்ணை மூடு. கண்ணை மூடிட்டியா?
வாய் திறக்கணுமா?
எதுக்கு நீ வாய் திறக்க போற?
நீ திறக்க போறியா?
ஏய் வாய் மூடி. அது மூஞ்ச பாரு. கண்ணை மூடிட்டியா? எனக்கு உன் மேல சந்தேகமா இருக்க.
மூச்சேன் நான்.
என்னது மூடிட்ட?
கண்ணு தான் மூச்சான்.
மூடிட்டியா? ஏன் இங்க பாருடா.
வா, ஜாலியா இருக்குது வா.
என்னடா
ஏ, அது மாதிரி பண்ணுது தேடா முட்டை ஜாலியா இருக்குது.
எது மாதிரியா? ஏன் நான் முத்தம் தரவா? ஏய், என்ன பண்ற? என்னடா பண்ற?
கையை வைக்கிற ஒன்னும்.
நான் எதுவுமே செய்யல, அதான் என்ன மொத்தம் போடுற. கண்ணை மூடிட்டியா? ஏன் உன்னை தண்டா நான் முத்த தரவா?
ஓ, இன்னும் கொஞ்சம் கீழே இல்ல, இருட்டுல மூக்குல குத்துற போற, கீழே வாயில கொடுக்கணும்னு சொன்னேன் நான்.
நான் தரவா? ஏன் உனக்கு எனக்கு தெரியாதா?
பயந்து வந்து
என்ன பயம்? என்னடா பயம் உனக்கு?
உரு தேடா முண்டா.
சரி கிட்ட வா, நான் முத்த தரட்டா?
அம்மாண்டே சொல்லுவேன் நான்.
நீ ஏய் கண்ணை மூடிட்டியா?
ஆ ஆ
நான் முத்த தரட்டுமா? முத்த தரட்டா? முத்த தரட்டா?
ஏய்,
தரன்.
முத்தம் கொடுத்தாளா?
அடடா, என்ன ஒரு அழகான முத்தங்க.
என்னடா? ஏய், கொடுத்தாளா? எப்படி கொடுத்தா முத்தம்?
எப்படியா இந்த காரி துப்புற வாயில உம்மாலே முத்தம் துரு என்ன காரியா துப்புற?
ஏய்,
உம்மால உன் பேரு நாடி முடியாது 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 என்பது எங்க சரித்திரத்தில் கிடையாது.
சொல்ல முடியாது, போடா. முடியாது, முடியாது.
அடிக்கிற அடியில உங்க அம்மா இந்த மழை ஊர்லயே அரைப்படி மூத்திரம் பேசிக்கலாம். உம்மால உன் பேரு நாடி ஊரி வாய.
யா பே
உம்மால உன் பேரு, உம்மால உன் பேரு,
யா பே யா பே யா பே யா பே யா பே யா பே.
உம்மால உன் பேரு, உன் பேரு, உம்மால உன் பேரு, உம்மால உன் பேரு. எப்படியா பையா?
ஆளு கடைகள்லாம் நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சோம்.
ஏய், அவன் பேரை கேட்டா சொன்னாரா?
கேட்ட
சொல்லவே இல்லையா? இப்ப உடைய பேரை ஏய், இப்ப உடைய பேரை கேட்க போறேன். உடைய பேர் என்ன?
என் பேரு எப்படியா பையன் நான் தானா?
ஓராவாயா. ஏய், அடாங்க. உன்னுடைய பெயர் என்ன?
என் பேரு
ஓராவாயா. உன்னுடைய பெயர் என்ன?
என்
ஓராவாயா.
வாய மூட்டு சூத்தாடியா சொல்லுவாங்க.
அதே போல அவளை அச்சு வச்சு வாழ போற எப்படிடா சொல்லுவா? எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஆண்டா.
நல்லா இருக்குதாடியா?
நல்லா இருக்குதா? அவன் குடுக்கறான், நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னது
என்னது? தன்னந்தாண்டி காட்டுக்குள்ளே ஜோடி
ஜோடி நாம கூட்டுக்குள்ளி,
தன்னந்தாண்டி.
ஜோடி நாம கூட்டுக்குள்ளி, மாமா இவ பக்கத்திலே.
ஏய் மாமா, எப்படியா பையன் அவனும் போக மாட்டான், உன்னாலும் போக மாட்டான்.
ஏய், போட
டென்ஷன் பத்துறான்.
ஏய், போட. பெண்ணே, இந்த அழுத கானகத்திலே கொள்ளையடிக்காது என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். ஆனால் உன் போன்ற பேரழகு படுத்தவளை பார்த்துவிட்டு என்னை கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுத்து விட்டால் இன்ப சுகத்தை அடையலாம்.
தர முடியாது, தர முடியாது, முடியவே முடியாது.
அடி பேரழகு படைத்தவளே, உன்னை பார்க்கும் பொழுது அளவில்லா சந்தோஷம் பிறந்துவிட்டது. கட்டி இணைக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும். கண்ணே, என் ஜன்னல் நிலவுக்கு வந்தாய்.
தன்னால் இரவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
நிலவுக்கு வந்தாய்.
தன்னால் இரவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளா. எத்தனை மச்சான் உன்னிட உண்டு பார்த்துட்டு என் எனக்கும் தான் அது தெரியும்.
கட்ட கட்டி பூ பூத்த பூந்தோட்டம் உத்தி வர நீ முக தேன் கட்டி கட்டி பூ பூத்த பூந்தோட்டம் உத்தி வர நீ முக தேன்
ஜன்னல் நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
முக்கணி அது முக்கிய கொண்ட முதற்கனி
முக்கணி கொண்ட முக்கியம் கொண்ட முதல் கனி முதல் கனி பார்த்து விட்டேன்.
கட்டி கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே உத்தி வர நீ முக தேன் பார்க்கிறேன்.
ஜன்னல் நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
ஐயோ அம்மா, நாய் மாட்டி ரசிக்கிற மாதிரி என்ன கேதி ஆக்குவானோ? ஐயோ, பசங்க கல்லால அடிச்சா தான் விடுவான் போல.
என்ன சுகம், என்ன சுகம்! நாம் இருவரும் கட்டி அழைத்து இன்ப சுகத்தை அடையலாம். அதோ பார்த்தாயா, அடுத்த சோலைவனம் தெரிகின்றது. அங்கே செல்லலாம், ஓடி வா.
என்ன பண்ணலாம்?
நாம் இருவரும் கட்டி அழைத்து முத்த கொடுக்க வேண்டும், இன்ப சுகத்தை அடைய வேண்டும்.
இல்ல மாமா,
ஏ
நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட முடியும்.
என்ன கூறுகின்றார்?
நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாது மாமா.
அப்படி நான் சொல்லவே கூடாது. நான் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே 10 பிள்ளைகளை பெற்றுக் கொண்டு சந்தோஷமாக வாழலாம்.
எப்படியா புடவே ஏன்டா உப்ப நானே சுத்தி தாலி அறக்க எங்குதுடா வந்து
10 பிள்ளைகளை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழலாம்.
ஒண்ணு பிறக்கிறதுக்கே வழி கிடையாதுடா. நான் எங்கிருந்து 10 பொறுத்து வரும் மாமா?
என்ன கூறுகின்றார் கண்ணே? கண்ணே, அடடா, சபாஷ்.
முகமாயுது. ஐயோ ஐயோ, உன் முகத்தை கிளி கொத்துகிறது, நாய் நக்குகிறது. அழகிலும் அழகு, அநியாய அழகு மாமா.
கண்ணே,
மாமா, உன்னை பார்த்த பிறகு கை வைக்காதடா பாடு.
பார்த்த பிறகு
மாமா மாமா நிலா காயுது,
கண்ணே,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்,
நெஞ்சில் பாயுது, காமன்
காமன் விடும் பானம்.
தூக்க வரலமா.
ஏய், என்னடா இது கோலம்?
பாத்துட்டியா?
என்ன வாயில பாக்குறீங்க?
தெரிஞ்சிடுச்சு.
ஏய்,
பூவை எடுத்து வச்சுக்கிறான், பொட்டு எடுத்து வச்சுக்கிறான், புடவை எடுத்து கட்டிக்கிறான்.
ஏய் ஏய், ஆச்சரா திரி.
காய்ச்சலா விரி மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியாது.
ஏய், ஏண்டா அவளை துரத்து கொண்டு வர நேரத்திலே அவள் யார், நீ யார் என்று அடையாளமே தெரிந்தது.
ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னே தெரியாது. ஏன்டா பாடுக்கு உனக்கு இந்த வேலை?
ஏ அவசரம் அவசரம், அவசரம் உனக்கு புரியலையே.
வனங்கிழங்கு வெட்டுற மாதிரி வெட்டிடுவேன்.
ஏய், என்னடா போயிருப்பாவா?
யாரு?
துரத்தி கொண்டு வந்த பெண்ணு
நான் மடக்குறேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறியா?
எதுக்கு?
கொடுக்குறேன்னு சொல்ல மடக்குறேன்.
ஏய், எதுக்குடா?
அதுக்குதான் எங்க ஓடினாலும் ஓடாத.
விடவே கூடாது. ஓடு ஓடு.
அந்த நீலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
நீ ராசாத்திக்காக,
என்னடா
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்.
நீ ராசாத்திக்காக.
ஏய், எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காப்பு. எப்படியா பையன் என்ன அடிக்கிறது
ஏய், கட்டி அணைத்து மொத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது, முடியவே முடியாது.
முடியாதா? போவதற்கு வரவில்லை என்று சொல்லினாலே உன்னை கட்டி அணைத்து இன்ப சுகத்தை அடையாமல் விட மாட்டேன். ஐ கடலப்பா, பட்டவரே என்ன செய்தாய்? பழுதுதான் பறிக்க மாட்டேன். ஏய், பழுதுதான் பறிக்க மாட்டேன். ஓடு ஓடு. ஏய், விடமாட்டேன். ஏய், விடமாட்டேன்.
அந்த பெண்ணை கற்பை சூறையாடி விட்டு இருந்தாலும்
சூர்யா பையா சோனா புடுங்குறான்.
ஏய், என்ன நாத்தடிக்குது? என்னடா நாத்தடிக்குது?
மழை எறும்பு கடிக்குது.
என்னடா ஒரே நாத்தடிக்குது? ஏய், ஒரே நாத்தடிக்குதுடா. என்ன மோந்து பாக்குற?
நாய் பிய வாரி அடிச்சுக்கிறது.
நான் நக்கி பாக்குறேன். ஐயோ,
நாய் பீல போயிட்டு உன்னால தானே பாடு.
ஏண்டா
ஊரா முட்டு பொண்ணை வெக்கா போடுற நாய் திருப்புற மாதிரி திருப்புற.
உடனே காவல் வச்சுறேன்.
வெக்கா போறக்கார வந்துதான் உன் சூத்த கீசிறப்பான்.
ஏண்டா என்ன சொல்ற?
ஒரு சாட்டு கூடுற எவ்வளோ எங்க போட்டு வெக்காலாம் வாரி போட்டு போட்டு வர.
ஏய்,
ஏதோ ஒண்ணு வேலை முடிச்சு போச்சு.
வேலை விழுந்து விட்டது.
ஆனா சோனா புடுங்குது. வா போ குடிக்கலாம் நம்ம.
ஏய், அவருடைய கற்பை சூறையாடி விட்டு
போலாம் வாடா.
ஐயா ஐயா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை எடுத்துரைத்தேனே, என்னுடைய வார்த்தை கேட்காமல் இப்படி கருப்பை கெடுத்து விட்டீரே ஐயா. இதற்கு மேற்பட்டு என்னை யாரையா திருமணம் செய்து கொள்வார்?
ஏய்,
யாரு பத்த பொண்ணு ஜாலியா தானே.
ஏன் ஆயிரா? ஏன் ஆயிரம்? கற்பு கத்துக்கானா? ஆயாதம்மா, கற்பு போனா என்னம்மா? எதனா ஷோப்பு எடுத்து தாலி அர்த்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலியா
ஏய், பேசவே கூடாது.
வேலை முடிஞ்சுதா? வீட்டு கிளம்பு. ஏந்திரியே
போக மாட்டேன்.
ஏய்
உம்மா எப்படி அம்மா சாவடிச்சிருவேன். ஜாலியா தானே இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் போன் பண்ண அதே மாதிரி பண்ணுவோம்.
ஏய், என்ன கேக்குறாவா? என்ன கேக்குறாவா?
எப்படியா பையன்
ஏய், பணம் வேண்டுமா? ஏய், பொருள் வேண்டுமா? என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு?
நீங்கள் தான் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
என்ன திருமணமா?
ஊமை இருக்கு.
ஏய், உன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ பேருடைய கற்பை சூறையாடிக்கின்றேன். அது நீ மட்டும் இல்லை விதிவிலக்கா? பொன் வேண்டுமா பொருள் வேண்டுமா சொல். மாறி கொடுக்கிறது ஒரு.
எனக்கு எதுவுமே வேண்டாம்.
அதனால என் கணவராக வேண்டுமா?
நீங்கள் என்னுடைய கணவராக வேண்டும்.
அதாட்டி முடியாது. உயிரோடு போக வேண்டும் என்றால் இந்த இடத்தை விட்டு ஓடிவிடு.
போக முடியாது, முடியாது, முடியாது.
போக முடியாதா? கல்யாணம் வேணும், கல்யாணம் சாவச்சிருவேன். ஏய் வாடா,
சாவடிச்சிருவேன். எப்படியா மக்களை சாவடிச்சிருவேன்.
ஏய் வாடா இங்க.
நான் சாவடிச்சிருவேன்.
ஏய் ஏய், என்னாச்சு பாருடா டேய்.
என்ன பட்டுக்கணும்?
ஏய், என்னாச்சு பாருடா டேய்.
என்னடா பண்ணா?
ஏய், ஒரே அடிக்கிற வச்சேன்.
அங்கதான் வைக்க போறல அடிச்சு நீ அடிச்சா.
ஏய், என்னாச்சு பாருடா டேய்.
அம்மா நமக்கு அம்மால ஒரு சான்ஸ் கேட்டுன்னு கொடுத்தா என்ன?
டேய் டேய், வாடா டேய், பயமா இருக்குடா டேய். டேய் டேய் வாடா டேய்.
ஏய் அம்மா, அம்மா, ஏய் செல்ல பொண்ணு, சச்சா, ஏய் அம்மா, ஏய் தலா டாடா. என்னடா வாய் திறக்க மாட்டான்?
டேய், என்னாச்சு பாருடா டேய். மூச்சு வருதா பாரு. என்னடா?
அம்மால கொலை கேசு.
ஐயோ, என்னடா?
எப்படியா பையன் செத்துட்டு இருக்கிறாடா.
ஐயோ, டேய், என்னாச்சு டேய்? பயமா இருக்குடா டேய்.
வைக்கா போற கேஸ் பெயில் வச்சா கூட வெளியே வர முடியாது.
சொல்றே, என்ன பயமுறுத்துற?
சண்டைக்காரனை விட்டா கூட வெட்டிடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க.
விடுவாங்க. ஐயோ,
ஐயோ சொன்ன வேற கொடுக்குது. வந்தவாசி ஸ்டேஷன் இருந்தா கூட பரவாயில்ல, உம்மால கலவை ஸ்டேஷன் காயில அந்த வழியாத்தான் வேனை எடுத்துக்கிற போவீங்க.
பரவாயில்லடா. ஐயோ, உண்மைதான்.
உம்மால டேய் வைக்கா போற கேஸ் உன் பேண்ட் அவுத்துல லால கட்ட போறாங்க.
ஏய், பயமா இருக்குடா.
போலீஸ்கார் போலீஸ்கார்
பயமா இருக்குடா, பயமா இருக்குடா.
செத்துட்டுக்கிறான்.
என்னடா
உனக்கு ஒரு துன்பம் என்றா
அது என்ன சார்ந்தது? உன்னை சார்ந்தது.
எனக்கு ஒரு துன்பம் என்றா செத்துட்டுக்கிறான்.
அது என்ன சார்ந்தது? ஆமாடா.
என் பின்னாடியே ஓடியாந்துரு.
ஓடு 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 ஓடு. பயமா இருக்கு. ஓடுடா டேய். ஓடு.
தங்கச்சி, அண்ணுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, உனக்கு என்னம்மா நடந்தது?
இவன் தான் சார்.
நீ எங்கம்மா இருக்கு?
சார் இந்த பால்கோல்
இரு கண்கள் தெரியாத இந்த அண்ணன் உன்னை எப்படியம்மா தேடி
இந்த பால்கோல் தான் சார். இவன் தான் சார் வெட்டா போன கதறக்காரன்
தங்கச்சி,
சார்.
நீ எங்கம்மா இருக்கு?
சத்தியமா நான் ஒன்னே பண்ணல சார். என்னை இட்டு போய் கூட செக் பண்ணி பாரு.
தங்கச்சி,
இந்த பால்கோல் தான் சார்.
இரு கண்கள் தெரியாத இந்த அண்ணன்.